அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெருஞ்ஜோதி. ஓம் சித்தேஸ்வராய நமக. ஓம் சித்த கோரக்ஷநாதாய நமக. ஓம் சித்த ஹரதாஸ் சுவாமியாய நமக. ஓம் சித்தாய நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பு உள்ளங்களே, இந்த பூமி மண்டலத்தில் வெவ்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு உள்ளங்களே, இந்த 26ஆம் தேதி பௌர்ணமி அன்று, கிருத்திகை அன்று செய்ய வேண்டிய அன்னதானம் பௌர்ணமி அன்று சிறப்பாக செய்யப்பட்டது. இந்த அன்னதானத்தில் பல தேசங்களில் இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், அன்புள்ளங்கள், சான்றோர் பெருமக்கள், சிந்தனையாளர்கள், அறிஞர் பெருமக்களுடைய நன்கொடையால் மிக சிறப்பாக நடைபெற்றது. அவர்களுக்காக அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய திருவடியிலே நின்று அங்கிருந்து உங்களுக்கு ஒரு வாழ்த்தினை இந்த உலக சமான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை உயிர்வளக்கலை யோகா மூலமாக நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உலக சமான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி அருட்கொடையால் திருவோங்க வள்ளலார் நெறி ஓங்க, தெல்லிய தமிழ் ஓங்க, புண்ணிய செயல் ஓங்க, உயர் புகழ் ஓங்க, செழிக்கும் செல்வம் ஓங்க, வளர்கின்ற பெறுகின்ற அறிவு ஓங்க, இந்த மனை ஓங்க, இந்த மக்கள் ஓங்க, ஆண்டவர் அருள் ஓங்க, நிறைவான இன்பம் ஓங்க, வளர்கின்ற கருணை ஓங்க, அமுதம் ஓங்க, வயம் ஓங்க, நல்ல உள்ளம் ஓங்க, நல்லருள் ஓங்க, நல்ல அன்புள்ளம் ஓங்க, ஞானம் ஓங்க, ஒளி வீசும் வாழ்க்கை ஓங்க, வளம் தருகின்ற செல்வம் ஓங்க, ஆரோக்கியம் தருகின்ற ஆரோக்கியம் ஓங்க, அனைவரும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் பெற்று வாழ்க வாழ்க, நீடூழி வாழ்க, வளம் பெற வாழ்க, வளமுடன் வாழ்க, நலமுடன் வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எங்கும் விரிந்து பரந்து வளரும் பேரண்டமாய் செழித்து வளரும் அன்பு ஓங்க, எல்லா நிலையிலையும் ஆரோக்கியம் ஓங்க, சமதர்ம சன்மார்க்கம் ஓங்க, சத்திய சபை ஓங்க, ஞானம் ஓங்க, அமைதி ஓங்க, எல்லா ஜீவன்களும் இன்புற்று வாழ இந்த அன்னதானம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, இதற்கு உதவி செய்யக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களையும் என் மனதார வாழ்த்தி மகிழ்கின்றேன்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக.